இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இப்போல்லாம் நம்ம வந்து ரொம்ப சின்ன வயதிலே இதய சம்பந்தமான நோய்களால் பாதிக்கப்பட்டு இறப்புகள் ஏற்படுறதை வந்து பார்க்குறோம். இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நம்மளுடைய இரத்த குழாய்களில் வந்து கொழுப்பு படிகிறது. ஸோ ரொம்ப சின்ன வயதிலே வந்து இரத்த அழுத்தத்தினால வந்து பாதிக்கப்படுறது, அதிகப்படியான ஒரு மன அழுத்தம், அதே மாதிரி வந்து இதய நோய்களால் வந்து பாதிக்கப்படுறது. இது எல்லாத்துக்கும் ரீசன் வந்து நம்ம இரத்த குழாய்களில் வந்து படியக்கூடிய இந்த கொழுப்பு தான். ஸோ இரத்த குழாய்களில் வந்து கொழுப்பு படிகிறது எதனால், இதை வந்து உணவு முறைகள் மூலமாக எப்படி வந்து நம்ம குறைக்கலாம், அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். நம்மளுடைய இரத்த குழாய்கள் வந்து நல்ல ஃப்ளெக்சிபிளான ஒரு தன்மையோடு வந்து இருக்கணும். அதே மாதிரி அந்த இரத்த குழாய்களோட சுவர்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த ரெண்டு விஷயமும் கரெக்டாக இருந்தால் தான் நமக்கு அந்த இரத்த குழாய்களுக்குள்ளே வந்து கொழுப்பு படியாமல் வந்து இருக்கும். ஸோ நம்மளுடைய இரத்த குழாய்கள் வந்து ரொம்ப ஸ்டிஃப் ஆயிடுச்சு, இல்லை அங்கே இருக்கக்கூடிய அந்த சுவர்கள் வந்து கொஞ்சம் ஒரு கரடு முரடாக ஆகுது அப்படின்னா அங்கே ரொம்ப ஈஸியாக வந்து நமக்கு கொழுப்புகள் வந்து படிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி கொழுப்பு படிய ஆரம்பிக்கும் போது இரத்த குழாய்களோட அந்த அதனுடைய அந்த சுவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தடிமன் ஆகும் பொழுதும் அங்கே கொழுப்பு படியும் பொழுதும் அங்கே போகக்கூடிய இரத்தத்தினுடைய அழுத்தம் வந்து அதிகமாகும். ஏன்னா ரொம்ப பெரிய ஒரு பைப்பில் வந்து தண்ணி போகிறதுக்கும் அந்த பைப்போட அளவு வந்து கொஞ்சமாக குறுக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அங்கே வந்து தண்ணி போகும்போது ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக போகும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் நம்மளுடைய அந்த இரத்த குழாய்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய சுவர்களில் வந்து கொழுப்பு படியும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ரத்தம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து நமக்கு ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து போனாதான் நம்மளுடைய கை கால்களுக்கு ரத்தம் வந்து போக முடியும். இதனால தான் வந்து ரத்த அழுத்தம் வந்து உண்டாகுது. ஸோ இந்த மாதிரி சுவர்களில் வந்து கொழுப்பு படிஞ்சு கூடவே ரத்த அழுத்தமும் வந்து அதிகமாக இருக்கும்போது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அங்கே இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு வந்து அங்கேருந்து விடுபட்டு வெளியே வந்து அது வந்து ஒரு இரத்த கட்டியாக வந்து உருவாகும் பொழுது தான் அது இதய நாளங்களில் போய் அடைப்பை வந்து உண்டாக்கி நமக்கு ஹார்ட் அட்டாக் மாதிரியான பிரச்சனைகளை வந்து உண்டாக்கும். சிலருக்கு வந்து இந்த கட்டியே அவங்களுடைய மூளை பகுதியில் வந்து போகுது அப்படின்னா பக்கவாதம் மாதிரியான பிரச்சனைகளை வந்து உருவாக்கும். சிலருக்கு வந்து சிறுநீரகங்களில் போய் வந்து இந்த கட்டிகள் வந்து உருவாயிடுச்சு அப்படின்னா திடீர்னு அவங்களுக்கு ரத்த அழுத்தம் வந்து அதிகமாகிறது, அவங்களுடைய சிறுநீரகத்தினுடைய செயல்திறன் வந்து கம்மியாகிறது, கிட்னி ஃபெயிலியர், இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் எல்லாம் உருவாகிறதுக்கு மெயினான ரீசன் இந்த இரத்த குழாய்களில் படியக்கூடிய கொழுப்பு தான். ஸோ இந்த மாதிரி கொழுப்பு வந்து எதனாலெல்லாம் அதிகமாகுது அப்படின்னா நம்ம அதிகமாக எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை வந்து எடுத்துக்கிறது, அதிகமாக ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த அதிகமான சிம்பிள் கார்போஹைட்ரேட் சேர்ந்த உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது, ஸ்மோக்கிங், அதே மாதிரி ஆல்கஹால் கன்சப்ஷன், இதெல்லாம் தான் ஒரு முக்கியமான ரீசன். பரம்பரை காரணமாகவும் சிலருக்கு வந்து இந்த மாதிரி கொழுப்போட அளவு வந்து அதிகரிக்கிறது, அதே மாதிரி ரத்த நாளங்களில் கொழுப்பு படியக்கூடிய தன்மை அதிகமாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உருவாகலாம். தொடர்ந்து ரொம்ப நாளாக நமக்கு செரிமான கோளாறுகள் இருந்தாலும் நம்மளால் நல்ல ஆரோக்கியமான கொழுப்பை வந்து உட்கிரகிக்க முடியாததுனால இந்த மாதிரியான தன்மைகள் வந்து முக்கியமாக இந்த இரத்த குழாய்களுக்குள்ள கொழுப்பு படிகிறதுக்கான வாய்ப்பாக வந்து அமையுது.
ஸோ இதை சரி செய்கிறதுக்கு என்னென்ன உணவுகள்லாம் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னா, முதல்ல வந்து மாதுளை வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதுளையில் இருக்கக்கூடிய அந்த சிவப்பு நிறத்துக்கான ஆந்தோசைனின் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட்டான ஆன்டி ஆக்சிடென்ட். ஸோ இந்த மாதுளை வந்து தொடர்ந்து எடுத்துக்கும் பொழுது அந்த மாதுளையோடு சேர்ந்து அந்த துவர்ப்பான அந்த மெம்பரெயின்ஸையும் வந்து நம்ம வந்து சாப்பிட்றது நல்லது. அது முக்கியமாக பெண்களுக்கு வந்து இந்த துவர்ப்பு தன்மை வந்து அவங்களுடைய கர்ப்பப்பையை வளப்படுத்துறதுக்கும் நல்லது. அதே மாதிரி இரத்த குழாய்களுக்குள்ளே கொழுப்பு படியாமல் இருக்கிறதுக்கும் அந்த சின்ன சின்ன ஒரு தோல் மாதிரி இருக்கக்கூடியது வந்து அந்த ப பழங்களுக்கு இடையில வந்து இருக்கக்கூடியது, அந்த முத்துக்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த இதையும் வந்து சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதுளை வந்து ஒரு நாளைக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு மாதுளை வரைக்கும் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நமக்கு அந்த இரத்த குழாய்களுக்குள்ளே கொழுப்பு படிகிறது வந்து குறைக்கிறது. சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டவங்க இந்த மாதுளை வந்து அதிக இனிப்பு இல்லாத அதில் வந்து நாட்டு மாதுளையாக உள்ளே வந்து அதனுடைய விதைகள் வந்து இருக்கணும். ஸோ அந்த மாதிரியான மாதுளைகள் வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ரெண்டாவது மீன் வகைகள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. முக்கியமாக சின்ன சின்ன மீன்கள், ஆழ்கடலில் விளை கிடைக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன மீன்கள். ஸோ நெத்திலி மீன் எடுத்துக்கலாம், அதே மாதிரி மத்தி மீன் எடுத்துக்கலாம், சூறை மீன் வந்து எடுத்துக்கலாம். இந்த வகையான மீன்களை வந்து எடுத்துக்கும் போது அதில் இருக்கக்கூடிய omega three fatty acids, omega six fatty acids இது எல்லாமே இந்த இரத்த குழாய்களுக்குள்ளே கொழுப்பு படிகிறத வந்து தடுக்குது அப்படிங்கிறதையும் வந்து ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதாக வால்நட்ஸ் வந்து எடுத்துக்கிறது. ஒரு நாளைக்கு எட்டு வால்நட்ஸ் வரைக்கும் நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது அது வந்து இரத்த குழாய்களுக்குள்ளே கொழுப்பு படிகிறத வந்து தடுக்குது அப்படிங்கிறத ஏல் யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு ஆராய்ச்சி மூலமாக வந்து நிரூபிச்சிருக்காங்க. ஸோ ரெகுலராக நம்ம வந்து எட்டு வால்நட்ஸ் வரைக்கும் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு சின்ன கசப்புத்தன்மைக்கு இருக்கக்கூடிய ஒரு அல்கலாய்டு வந்து இருக்குது. அந்த அல்கலாய்டு வந்து நம்ம இரத்த குழாய்களுக்கு தேவையான அந்த நைட்ரிக் ஆக்சைடை வந்து கொடுக்குது. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனையும் வந்து இது குறைக்குது அப்படிங்கிறதையும் வந்து அந்த ஆராய்ச்சி மூலமாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பரம்பரையாக இதய சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது, ரத்த அழுத்தம் வந்து இருக்குது, ரத்த குழாய்களுக்குள்ளே கொழுப்பு படியக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்குது அப்படின்னா ரெகுலராக வால்நட்ஸ் வந்து எடுத்துக்கிறது நல்லது. நாலாவதாக வைட்டமின் சி இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ். இந்த வைட்டமின் சி இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம் வந்து எடுத்துக்கலாம், அதே மாதிரி கொய்யா வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த வைட்டமின் சி வந்து அதிகப்படியான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தன்மை இருக்கிறதுனால அது வந்து ரத்த குழாய்களுக்குள்ளே கொழுப்பு படிகிறத வந்து குறைக்குது. ஸோ ரெகுலராக ஒரு கொய்யா வந்து எடுத்துக்கிறதோ இல்லை வந்து ஆரஞ்சு வந்து நம்ம எடுத்துக்கிறதோ அதை வந்து பழமாக எடுத்துக்கணும். அதை ஜூஸ் ஆக்காமல் பழமாக எடுத்துக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்தும் சேர்ந்து கிடைக்கிறதுனால அது வந்து நமக்கு உடலுக்கு நிறைய பலன்களை வந்து கொடுக்கும். ஸோ ரெகுலராக வைட்டமின் சி இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஐந்தாவதாக ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் வந்து அதாவது ஆளி விதை, இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸை வந்து நீங்கள் பொடி பண்ணி அது கூட கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து வெது வெதுப்பான வெந்நீரோட கலந்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். காலையில் நீங்கள் ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அதாவது கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள், அதே மாதிரி ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன்ஸ், இது எல்லாமே வந்து நம்மளுடைய அந்த இரத்த குழாய்களுக்குள்ளே கொழுப்பு படிகிறது வந்து குறைக்குது. நம்மளுடைய உடலில் வந்து நல்ல கொழுப்பு ஹெச்டிஎலை வந்து இது அதிகரிப்பது மூலமாக இது வந்து இரத்த குழாய்களுக்குள்ளே கொழுப்பு படிகிறது வந்து குறைக்குது. ஆறாவதாக மஞ்சள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த கர்க்குமின் அப்படிங்கிறது நிறைய நோய்களுக்கு, ஈவன் கேன்சர் வரைக்கும் இது ஒரு முக்கியமான ஒரு ஆல்கலாய்டு. ஸோ நீங்கள் மஞ்சளை உணவுலையும் வந்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அந்த சாலட்ஸில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து பொரியலில் வந்து நீங்கள் மஞ்சள் வந்து சேர்த்துக்கலாம். இல்லை மஞ்சளை வந்து நீங்கள் மிளகு சேர்த்து அதே மாதிரி வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து கூட வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் வந்து நீங்கள் மஞ்சள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரியான உணவுப் பொருட்களெல்லாம் வந்து நீங்கள் ரெகுலராக வந்து எடுத்துக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி நட்ஸ் வகைகள் வந்து எடுத்துக்கிறது, அதே மாதிரி வந்து மாதுளை வந்து எடுத்துக்கிறது, மீன்கள் வந்து எடுத்துக்கிறது, ஃப்ளாக்ஸீட்ஸ் வந்து எடுத்துக்கிறது, இதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது அது வந்து நம்ம ரத்த குழாய்களுக்குள்ளே வந்து கொழுப்பு படிகிறதை வந்து குறைக்கிறது. ஸோ மருந்து வகைகளை பொறுத்த வரைக்கும் மருதம்பட்டை சூர்ணம் வந்து எடுத்துக்கலாம். அது கூட வெண்தாமரை சூர்ணம். ஸோ மருதம்பட்டையும் வெண்தாமரையும் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்து பொடி பண்ணிவிட்டு ஸோ இதை வந்து நம்ம கஷாயமாக்கி வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அது வந்து நம்ம ரத்த குழாய்களுக்குள்ளே வந்து கொழுப்பு படிகிறதை வந்து குறைக்குது. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நமக்கு ரத்த குழாய்களும் ஆரோக்கியமாக இருக்கும், இதய சம்பந்தமான பிரச்சனைகளும் வராமல் தடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கு இரத்த குழாய்களுக்குள்ளே கொழுப்பு படியாமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் உணவுகள் வந்து எடுத்துக்கலாம், அதே மாதிரி மருந்துகளில் வந்து என்னென்னலாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப சின்ன வயதிலே வந்து இதய நோய்களால் பாதிக்கப்பட்டு இறக்கக்கூடிய நபர்களை வந்து நம்ம அடிக்கடி இப்போல்லாம் வந்து கேள்விப்படுறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நான் சொன்ன இந்த உணவு முறைகளை வந்து ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு முறை வந்து ஒரு மருத்துவ பரிசோதனை வந்து பண்ணிக்க சொல்லுங்கள். ரெகுலராக நம்ம வந்து செக் பண்ணிக்கும் பொழுது வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு நம்ம எர்லியராகவே ஒரு சிகிச்சை எடுத்துக்கும் பொழுது இந்த மாதிரியான இறப்புகளை வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். இன்னைக்கு இரத்த குழாய்களுக்குள்ள கொழுப்பு படிகிறதுக்கான உணவு முறைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.